ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது February first D T H new package price, அதாவது வர்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து டிடிஹெச்சுக்கு நியூ ப்ரைஸு, நியூ லிஸ்ட்டு எல்லாமே வந்து புதுசாக வந்து கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அதனுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேசிக் பேக்கேஜ். பேசிக் பேக்கேஜுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நாற்பது பைசா நீங்கள் செலுத்தணும். அதாவது உங்களோட டிடிஹெச் ப்ரொவைடருக்கு நூற்றி முப்பது ப்ளஸ்ஸு பதினெட்டு பெர்சன்டேஜ் டேக்ஸு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நாற்பது பைசா பர் மந்த்துக்கு நீங்கள் செலுத்தணும். இதை செலுத்தினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட கட்டண சேனல்ஸை நீங்கள் வாங்க முடியும். ஸோ அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நாற்பது பைசாவுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஃப்ரீ சேனல்ஸ், அதாவது தமிழ் சேனல்ஸை மட்டும் நான் சொல்கிறேன், தமிழ் சேனல்ஸை மட்டும் தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன். இதில் ஒரு முப்பத்தாறு தமிழ் சேனல்ஸ் இருக்குது. இந்த முப்பத்தாறு தமிழ் சேனல்ஸும் உங்கள் டிடிஹெச் ப்ரொவைடர் உங்களுக்கு ஒளிபரப்பு பண்ணிகிட்டு இருப்பாங்களான்னு தெரியாது. இதில் பல சேனல்ஸில் உங்கள் டிடிஹெச்சில் இல்லாமல் இருக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரீ சேனல்ஸு இங்கே உள்ள டீட்டெயில்ஸு, இங்கே உள்ள இருக்கிற ஃப்ரீ சேனல்ஸையும் பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற ஃப்ரீ சேனல்ஸ் என்னென்ன அவங்க ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்காங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அடுத்து கட்டண சேனல்ஸை பார்க்கலாம். Next Sun package. Sun package பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேனல்ஸ் எல்லாத்தையும் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க plus G S T. Sun T V, K T V, Sun Life, Sun News, Sun Music, Aditya, City T V. அடுத்து சன் பேக்கேஜோடைய ஹெச்டி பேக்கேஜ், மூணு ஹெச்டி சேனல்ஸு ப்ளஸ் அவங்களுடைய அதர் எஸ்டி சேனல்ஸ் எல்லாம் சேர்த்து எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்து ஜெயா பேக்கேஜ். ஜெயா பேக்கேஜ் பாருங்கள், Jaya Max, Jaya Movies, Jaya T V H D, Jaya plus இதெல்லாம் சேர்த்து பத்து ரூபா ஐம்பது பைசாவுக்கு நமக்கு அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. Next Raj T V package. Raj T V, Raj News, Raj Music, Raj Digital Plus இதை நாலு ரூபா எண்பத்தொம்பது பைசாவுக்கு நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்தது Mega T V package. Mega T V பார்த்திங்கன்னா அவங்களுடைய மூணு channels, Mega T V, Mega twenty four, Mega Music மூன்று ரூபா அறுபது பைசாவுக்கு நமக்கு தர்றாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட எல்லாத்துலேயும் சொல்லுங்கள். பேக்கேஜ் லிஸ்ட்டு வந்து புது பேக்கேஜ் என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு இதில் நல்லா விரிவாகவே சொல்லியிருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்து விஜய் டிவி, அதாவது ஸ்டார் பேக்கேஜில் பாருங்கள். இந்தியா கஸ்ட் பேக்கேஜ் இது, கலர்ஸ் தமிழ்ஸு. உங்களுக்கு இதில் இருக்கிற சேனல்ஸ்லாம் வேணாம் அப்படின்னா கம்மியான ரேட்டுக்கு வேணாம். கலர்ஸ் தமிழ்ஸில் உங்களுக்கு மூன்று ரூபாய் கிடைக்கிது. நியூஸ் எயிட்டீன் வந்து பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பைசாவுக்கு கிடைக்கிது. தனித்தனியாக போட்டுக்கலாம் நீங்கள். Discovery package, Discovery H D, Animal Planet H D, T L C H D, D Sport, Discovery sheet இதெல்லாம் பாருங்கள். பத்து ரூபாய் கிடைக்கிது நமக்கு. Discovery Kids.
எல்லா பேக்கேஜுக்குமே ப்ளஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் டி ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. அடுத்து சோனி பேக்கேஜ், ஸ்போர்ட்ஸ்க்கு சேனல்ஸுக்கு விரும்புகிறவங்களுக்கு இந்த பேக்கேஜை நீங்கள் போட்டுக்கலாம். நாளைக்கு கேபிள் டிவியினுடைய பேக்கேஜு, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் தனியாக பேக்கேஜ் வச்சுருக்கு, அது என்னன்றதை நாளைக்கு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். டிஸ்னி பேக்கேஜ், குழந்தைகளுக்கான பேக்கேஜ் இது. பத்து ரூபாய்க்கு அவங்களுடைய எல்லா சேனல்ஸுமே கொடுக்குறாங்க. அடுத்து கிட்ஸோடைய ஸ்மால் பேக்கேஜ் இது, அதாவது இந்தியா காஸ்ட் ஒளிபரப்பக்கூடிய அவங்களுடைய பேக்கேஜ். போகவும் கார்ட்டூனும் நாலு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா கிடைக்குது. அடுத்து இந்தந்த சேனல்ஸ் இப்போ இங்கே கொடுக்கக்கூடிய Vijay H D, Colors Tamil H D, Zee Tamil H D, Colors Tamil, normal, News eighteen Tamil Nadu, இதெல்லாம் நீங்கள் தனித்தனி பேக்கேஜாக போட்டுக்கோங்க. தனித்தனியாக போட்டுக்கோங்க. பேக்கேஜாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமான ரேட்டு வருது. அடுத்து இங்கிலீஷ் மூவிஸ்க்கான சேனல்ஸ் லிஸ்ட்டு, அதுக்கான ப்ரைஸ் ஹெச்டிக்கு என்ன இருக்குது, நார்மல் எஸ்டி சேனல்ஸ்க்கு என்னென்ன இருக்குன்னு ரெண்டு பக்கம் பிரித்து வச்சு காமிச்சிருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய நியூ பேக்கேஜ், அவங்க பேக்கேஜ் இன்னும் அருமையாக இருக்குது. அவங்களுடைய பேக்கேஜை நாளைக்கு என்னன்றதை உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். ஸோ இது பாருங்கள், தமிழ் கிட்ஸு சேனல்ஸ். இந்தந்த சேனல்ஸ் எல்லாத்துக்குமே தமிழில் ஆடியோ லாங்குவேஜ் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்தந்த சேனலில் தனிப்பட்ட நமக்கு வேணுன்றதை தனித்தனி சேனலாகவே நீங்கள் வாங்கிக்கிறீங்க, அதான் பெட்டராக இருக்கும். Thank you friends, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.